வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது லார்சன் அண்ட் டூப்ரோ. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நாலாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணுன்னு ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடுன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி மூணுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு பதினாறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ அதே குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து குவார்டர்லிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு கியூ டூக்கு வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவன்யூ மிக்ஸ் பார்ப்போம். ரெவன்யூ கான்ட்ரிபியூஷன்ல மேஜரா ரோல் பிளே பண்றது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் தான் ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட், ஐம்பத்தி ஒன்பது டு அறுபது பர்சன்ட் நான் குவார்டர்லிக்கு எடுத்திருக்கிறேன், அறுபது பர்சன்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதுக்கப்புறம் ஐடி அண்ட் டெக்னாலஜி சர்வீஸ் இருபத்தி ஆறு பர்சன்ட் வந்து மேஜரா கான்ட்ரிபியூட் பண்ணுது. தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸ்லேருந்து எட்டு பர்சன்டாகவும் தென் அதர்ஸ்ல இருந்து மூணு பர்சன்டாகவும் மேஜரா கான்ட்ரிபியூட் பண்ணுது. இது ரெவென்யூ சோர்ஸுக்கு. அதே சமயத்துல ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்ங்கிறது ஐடி செக்டார்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வருது. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு பர்சன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்தும் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல இருந்து பத்தொன்பது பர்சன்ட்டும் வருது. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம், ஐடியில ஏதாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் இருந்துச்சு, பிஸ்னஸ்ல ஒரு சேஞ்சஸ் இருந்துச்சுனாக்க இவங்களுடைய ப்ராஃபிட் போர்ஷன் கொஞ்சம் வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூங்கிறது பதினாறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா கிட்டக்க கிட்ட பத்தாயிரம் ஆமா பத்தாயிரம் கோடினா ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி கிட்டக்க ஆயிரத்தி எழுநூறு கோடி கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ரூபா கம்மியா இருக்கு. நான் ரவுண்ட் ஃபிகரா சொல்றேன், ஒரு பதினாலு ரூபா கம்மியா இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்க்கும்போது நூத்தி பதினஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ஆறு ரூபா கூட இருக்கு. இவன் கண்டினியூஸா பார்த்தோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். இதுல பதினாலு குவார்டர் இருக்கு, பதினாலு குவார்டரும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு நல்ல லெவலுக்கு போய்கிட்டு இப்ப அந்த ரேஞ்சுக்குள்ளே இப்ப நூறுல இருந்து நூத்தி சாரி நூறுல இருந்து நூத்தி பதினஞ்சு அப்படின்னு ஒரு மூணு குவார்டரா இருக்கிறான். ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். அப்ப நூத்தி பதினஞ்சுக்கும் மேல எடுத்தா தான் இவன் மேல போவானா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். நம்ம கால்குலேஷன்ல என்ன வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்காங்க. இப்ப நமக்கு எம்எஃப் பார்த்தோம்னு வச்சுக்கோமே, கிட்டத்தட்ட வந்து மூணு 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 ஆறு ரெண்டு எட்டு குவார்டரா வந்து இவங்க வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க நெட்டையோ குட்டையோ அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே இதுல ஏழு குவார்டர் கிட்டக்க எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எழுநூத்தி பத்து, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி அறுபத்தி எட்டுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். எப்போ ரெண்டு கிட்டக்க வந்துட்டாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்குன்னு அர்த்தம். நம்ம யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குது. நார்மல் சினரியோவில் ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு நம்ம ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுவோம். இப்போ அவன் ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்து போயிருக்கிறான். அப்போ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த இடத்துக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னா இது சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால point two five point two five add பண்ணி கொண்டு போனோம்னா பொருத்தமா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது கவனத்தில் எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். அப்பதான் நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் எந்த சைடு நமக்கு என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமக்கு புரிய வரும். இப்போ கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நூத்தி பதினஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற இருபத்தி நாலு புள்ளி ஏழோட இந்த ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கிட்டத்தட்ட நாலு ரூபா கூட இருக்கிறான். இதோட இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்க ப்ரீவியஸ் லோவை நமக்கு கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
அதே மாதிரி இந்த சைடு கியூ ஒன்னோட கம்பேர் பண்றோம் ஆவரேஜை. கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா ஒரு ரூபா ஐம்பது பைசா கிட்டக்க கூட தான் இருக்கிறான். இதோட இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்க ப்ரீவியஸ் ஹைட்டோ இல்லாட்டி ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கணும். எய்தர் பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், இல்லாட்டி ப்ரீவியஸ் ஹைட்டோட டச் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் அதே சமயத்துல நமக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. இந்த ரெண்டு கண்டிஷனும் வந்தா தான் ப்ரீவியஸ் ஹைட்டு ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இது போக தேர்டா நம்ம ஒண்ணு பார்க்க போறோம். இங்க ஃபோர்காஸ்டர்ஸ் அனாலிசிஸ்ட் வந்து ஃபோர்காஸ்ட் என்ன பண்றாங்க, செகண்ட் குவார்டருக்கு அதாவது கியூ டூக்கு வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. இது மாத்திரம் ட்ரூவா இருந்தாக்க இவங்களுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் அப்படியே வந்து நூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். இந்த ஆவரேஜையும் காட்டிலும் கூட போகும். சரி, அது எப்படி அப்படின்னு சொன்னாக்க இப்ப கியூ ஒன்னை காட்டிலும் முப்பத்தி மூணு பர்சன்ட் கூட போகும்னு சொல்றாங்க. ஸோ இப்போ கியூ ஒன்னுங்கிறது இருபத்தி ஆறு வருது. ஸோ இப்போ அந்த இருபத்தி ஆறுல நம்ம ஈஸி கால்குலேஷனுக்காக இருபத்தி நாலுன்னு வச்சுக்கோ, மூவட்டை இருபத்தி நாலு, அப்போ முப்பது பர்சன்ட். முப்பது பர்சன்ட்டுங்கிறது எட்டு ரூபா, மூவட்டை இருபத்தி நாலு எட்டு ரூபா வருதுன்னு வச்சுக்கோ. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு ரூபா அடுத்த குவார்டருக்கான இபிஎஸ்ஆ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எது அந்த ஃபோர்காஸ்டர்ஸோட எஸ்டிமேஷன் ட்ரூவா இருந்ததுன்னா. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த இருபத்தி நாலை கழிச்சுட்டு அந்த முப்பத்தி அஞ்சை இன் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னா பத்து ரூபா டிஃபரன்ஸ். அந்த பத்து ரூபா டிஃபரன்ஸுங்கிறது நூத்தி இருபத்தி அஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நூத்தி ஆறு இருபத்தி அஞ்சுக்கு வருது அப்படின்னு சொன்னா இப்ப கரண்ட்ல இருந்து மேலே ஏ மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா எவ்வளவு, டவுன் சைட்ல கரெக்ஷன் வந்தா எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருப்போம். நம்ம வந்து சார்ட்ல அதை டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். இதுதான் நமக்கு வந்து இபிஎஸ் வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஒரு மூவ்மெண்ட், அதாவது ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்குமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பார்க்குறோம். சரி, இதோட நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒம்போதுன்னு வருது. இப்போ இவன் இதை தாண்டி தான் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட தான் இருக்கிறான். அதனால நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். இப்போ ரேஞ்சுங்கிறது நமக்கு வந்து லோங்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மார்ச் மாசத்துக்கு லோங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அங்கேருந்து இவன் மேலே எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறான். இப்போ ரேஞ்சுங்கிறது ஆர் ஒன் மூணாயிரத்தி முன்னூ மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து மூணாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ரெண்டு, ஆர் ஒன்னுக்கு மேல ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு. ஸோ இப்போ இந்த ரேஞ்ச் நமக்கு இப்போதைக்கு இந்த குவார்டர்ல இருக்கு. இவன் கீழே கரெக்ஷன் வந்தவன் திருப்பி இப்படி மேலே போறான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி யூகங்கள், அதாவது அனாலிசிஸ்டோட யூகங்கள், நம்மளுடைய கால்குலேஷனுடைய யூகங்கள், இதெல்லாம் கரெக்டா வந்து இவன் மேலே உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் டூங்கிறது ப்ரீவியஸ் ஹைட்டு கிட்டக்க வருது, மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு. சப்போஸ் இதை உடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு. அதை கடந்து போறோம் அப்படின்னு சொன்னா ஆர் த்ரீ நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சு. இது வந்து இவனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. மிட் பாயிண்ட்ல நம்ம வந்து கொஞ்சம் வெயிட்டேஜ் கூட கொடுத்துக்கணும். சம்டைம்ஸ் ட்ரெண்ட் ரிவர்சல்லாம் அங்கே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் ரிசல்ட் நமக்கு POWER ஆகுது, இல்லை மார்க்கெட்டர் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால நான் கரெக்ஷன் கொண்டு வரேன், ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு மிச்சத்தை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆர் ஒன்னுக்கு கீழே இது வந்து வர்றதுக்கு பிபியோட டாப் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதான் ப்ரீவியஸ் லோ. சப்போஸ் அந்த ப்ரீவியஸ் லோல சப்போர்ட் எடுக்காம கீழே உடைச்சு வராங்க அப்படின்னு சொன்னா பிபி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு. நான் பிபி ஜோனோட பாட்டம் வரைக்கும் வரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு. ஸோ இப்போ இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.